தசமஸ்கந்தத்துல இந்த கேள்வி வரும். இந்த கேள்வி வந்து பரீட்சித் மகாராஜா கேட்பார். பரீட்சித் என்ன கேட்பார் அப்படின்னா, சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்பார், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. என்னன்னா, கிருஷ்ணர் வந்து லக்ஷ்மிபதி, கிருஷ்ணர் வந்து எல்லா விதமான செல்வங்களுக்கும் அதிபதியா இருக்காரு. ஆனா அவங்க பக்தர்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு, எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுற மாதிரியே இருக்கு, ரொம்ப ஏழையா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா சிவனை பாக்குறோம், சிவன் எப்படி இருக்காரு? அவர் வந்து சுடுகாட்டுல இருப்பாரு, சாம்பல் எடுத்து பூசிப்பார், ரொம்ப எளிமையா இருக்கக்கூடியவர். ஆனா அவங்க பக்தர்கள் எல்லாமே ரொம்ப செல்வந்தர்களா இருக்க மாதிரி இருக்கு, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? கிருஷ்ண பக்தர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க, சிவ பக்தர்கள் ஏன் இன்னைக்கு சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க கேட்பார். கேட்கும் பொழுது அங்க சுகதேவ கோஸ்வாமி சொல்லுவாரு, இந்த கேள்வியை யுதிஷ்டிரனும் கேட்டார். யார் கேட்டார்? கிருஷ்ணர் கிட்ட டைரக்டா கேட்டிருக்கார். கிருஷ்ணர் வந்து அஸ்வமேத யாகம் பண்றார் யுதிஷ்டிரர். பண்ணி முடிச்சுட்டு கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார் யுதிஷ்டிரர், கிருஷ்ணா உன்கிட்ட பக்தி பண்றவங்க எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது எனக்கு பார்த்தா, ஆனா சிவபக்தர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, ஆனா உன்னுடைய பக்தர்கள் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, என்ன காரணம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கிருஷ்ணர் சிரிச்சுட்டே சொல்றாரு, எஸ்யாகம் அனுகிருஹ்ணாமி ஹரிஷ்யே ததனம் சனைஹி ததோ அதனம் தியஜந்தி அஸ்ய ஸ்வஜனோ துக்க துக்கிதம் துக்க துக்கினாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. துக்க துக்கிதம் என்ன சொல்றாரு? எஸ்ய அகம் அனுகிருஹ்ணாமி, நான் யாருக்காவது அருள் கொடுக்குறேன், யாருக்காவது அனுகிரகம் பண்ணும் அப்படின்னா என்ன பண்றேன், அவன் கிட்ட முதல்ல ஹரிஷ்யே, அவன் கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துடுறேன். எதை எடுத்துடுறேன்? தத் தனம் சனைஹி, அவன் கிட்ட இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றுதல் எதெல்லாம் வந்து தன்னுடைய தஞ்சம் நினைச்சிட்டு இருக்கானோ அந்த தஞ்சத்தை எல்லாத்தையும் முதல்ல எடுத்துடுறேன். எடுத்துட்டு தத்தோ அதுக்கப்புறம் ததஹா ஆதனம், அவன்கிட்ட எதுவுமே இல்லைன்னு போயிடுச்சுன்னா தியஜந்தி, அவனை துரத்தி அவனை விட்டுறாங்க, கை விட்டுறாங்க. யார் விட்டுறாங்க? அஸ்ய ஸ்வஜனக, இத்தனை நாள் யாரெல்லாம் வந்து தன்னுடைய சொந்தக்காரன் சொந்தக்காரன் சொல்லி சுத்திட்டு இருந்தானோ அவன்லாம் என்ன பண்ணுவான், இன்னைக்கு விட்டுருவான், நம்மளை கை விட்டுருவான். நம்ம கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் தான் அவளை சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பான். பணம் இல்லைன்னா யாரும் வரமாட்டான். நம்மளுக்கு பஜகோவிந்தத்திலேயே சொல்றாரு இல்லையா, சங்கராச்சாரியர் சொல்றாரு இல்லையா, யாவத் வித்தோ பார்ஜன சக்தஹ தாவன் நிஜ பரிவாரோ ரக்தஹ பஷ்யா ஜீவதி ஜர்ஜர தேஹே வார்த்தாம் கோபின பிரீச்சதி கேஹே பஜகோவிந்தம் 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 மூடமத்தே. நீ பணம் சம்பாதிக்கிற திறமை இருக்கிற வரைக்கும் என்ன பண்றாங்க, உன்னை சுத்தி சுத்தி வராங்க. எப்ப பணம் சம்பாதிக்கிற திறமை உன்னை விட்டு போயிடுச்சோ உன்னை ஒரு வார்த்தை கூட கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. உன்னை வந்து நாய் நடத்துற மாதிரி நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்படிப்பட்ட உலகத்தில் நீ இருந்துகிட்டு இவங்களுக்காக நீ உழைச்சிட்டு இருக்க. அதனால என்ன பண்ணு, எப்படி இருந்தாலும் பஜகோவிந்தம், பகவானுடைய நாமத்தை சொல்லு, நாமத்தை சொல்லு, நாமத்தை சொல்லு. அந்த சந்தோஷத்தை, அந்த தனத்தை நீ வளர்த்துக்க முயற்சி பண்ணு. அந்த தனம் இருந்துச்சுன்னா பகவானே உன்னை பார்க்க ஆரம்பிச்சிடார். அதான் இங்க சொல்றார். சோ உண்மையாலுமே இப்படி யார் ஒருத்தர் கிருஷ்ண பக்தர்களா இருக்காங்களோ முதல்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும், கொஞ்சம் துக்கத்தை கொடுக்குற மாதிரிதான் இருக்கும். ஆனா துக்கம் எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா பக்தர்களை கஷ்டப்படுத்துறதா துக்கம் கொடுக்கல. அந்த துக்கம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த பக்தர்களுக்கு பகவான் மேல இன்னும் ஞாபகம் அதிகமாகும். அந்த பகவானை பத்தி இன்னும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. பகவான் அப்பதான் கீழே இறங்கி வர முடியும். பகவான் இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு. என்ன காரணத்துல வருவாரு?
அசுரர்கள் அழிக்கிறதுக்காக உலகத்துக்கு வரப்போறது கிடையாது. கிருஷ்ணர் சொல்றாரு, யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தர்ம சம்ஸ்தாபனார்த்தை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அசுரர்களை அழிச்சிட்டு தர்ம பக்தர்களை காப்பாத்துறதுக்காக வரேன்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்ப அந்த பக்தர்களுக்கு எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் பகவான் இறங்கி வராரா, எல்லாம் வரப்போறது கிடையாது. சோ அந்த பக்தர்களுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதன் மூலியமா அவர் கீழே இறங்கி வந்து இங்க நம்மளுக்கு என்ன பண்றாரு, பல்வேறு மாதிரி லீலைகளை பண்றாரே தவிர பகவானுக்கு வந்து யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் கிடையாது. சோ பிரகலாதனை பத்தி சொல்லும் பொழுது தேவர்கள்லாம் போய் பிரார்த்தனை பண்றாங்க பகவான் கிட்ட, பகவானே இந்த ஹிரண்யகசிபு செய்யக்கூடிய அட்டூழியம் தாங்க முடியல, அவனை கொஞ்சம் கொன்னுடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவான் சொல்றாரு, எல்லாத்துக்கும் காலம் வரணும்ப்பா, காலம் வந்து அவன் அழிஞ்சு போயிடுவான், அவன் கர்மத்துல அழிஞ்சு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு நான் இங்க வரணுமா என்ன? தேவர்கள்லாம் கேட்கறாங்க, இந்த பதில கேட்கறது நான் இவ்வளவு தூரம் வரணுமா என்ன? காலத்தினால அழிஞ்சு போயிடுவான்னு அது எனக்கே தெரியும் இல்ல, அவன் காலத்துல அவனே அழிஞ்சு போயிடுவான்னு எனக்கே தெரியும், இங்க வந்து ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, பகவான் சொல்றாரு, எப்ப பிரகலாதன் மேல கையை வைக்கிறானோ அப்ப அழிஞ்சு போயிடுவான், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப தேவர்கள்லாம் கேட்கறாங்க, அது ஏன் பிரகலாதன் மட்டும் நீங்க சொல்றீங்க, ஏன் பிரகலாதன் மட்டும் தான் பக்தரை, நாங்களாம் பக்தர்கள் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பகவான் சொல்றாரு, இந்த பாரு பிரகலாதன் எப்படி இருக்கான், என்னைக்குமே அவங்க அப்பா எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் எங்க அப்பாவை கொன்னுடுன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்டது கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சின்ன பிரச்சனை கொடுத்து ஓடி வந்து என்கிட்ட கேட்கறீங்க அவனை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் உனக்கும் பிரகலாதனுக்கும் உள்ள வித்தியாசம். பக்தன் என்னைக்குமே யாரையும் கெட்டு போகணும், யாரும் நாசமா போகணும்னு என்னைக்கு நினைக்க மாட்டான். அவனுக்கும் எப்படி நல்லது பண்ண யோசிப்பான். சோ அப்படிப்பட்ட பக்தனுக்கு எப்போ ஒரு பிரச்சனை வருதோ அப்ப நான் இறங்கி வரேன் போன்னு சொல்லிட்டு அந்த தேவர்கள் அமுச்சு விட்டாங்களாம். அமுச்சு விட்டுன்னு அவங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாங்க, சந்தோஷமா போயிட்டாங்க தேவர்கள். சோ அதனால பக்தர்களை சந்தோஷப்படுத்துதான் பகவான் இங்க வர்றார். அதனால ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இது பகவான் நமக்கு நம்மளுடைய பக்தியை ஸ்திரப்படுத்துறதுக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி யோசிக்கணுமே தவிர நம்மளுடைய கர்ம வீரன் யோசிக்கிறது கிடையாது அவர் பக்தர்கள். சோ இப்படிதான் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.